ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் Florafamily. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவை கடுப்பேற்ற போகிறோம். என்னம்மா பண்ணிகிட்ருக்க?
நானா?
ம்.
நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உன்னைய மாதிரி வெட்டியாவா இருக்கேன் எப்போ பார்த்தாலும்?
என்ன வேலை?
எனக்கு எக்கச்சக்க வேலை இருக்குது அடுக்காலையில். உனக்கு கூட தெரியுமா, கிச்சனில் எப்படி வேலை இருக்குது, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது அப்படின்னு. பாத்திரம் கிடக்கு, அதை வேற கழுவணும்னு. நீ ஆரம்பிச்சிட்டியா?
ம்.
ஆ, வேறு வேலை இல்லை உனக்கு.
அம்மா ஓப்பன் பண்ணாங்க, பார்ப்போம் என்னதுன்ட்டு.
பொக்கிஷம்.
எனக்கா?
உனக்குதான், முக்கியமாக உனக்கு தான்.
என்னது இது?
இதுதான் கம்பு, கம்மம்புல்.
அப்படின்னா?
கம்பு வேக வச்சு தருவேன்ல, தேங்காய் பூலாம் போட்டு.
ம்.
அது இன்னைக்கு வேக வைக்கல, ஊற வச்சு முளைக்க வச்சுருக்கேன். இப்போ டீ போடலை, அதுக்கு பதில் இதைத்தான் தரப்போகிறேன்.
ஐயையோ, எனக்கு பிடிக்காதே.
ஏன் பிடிக்காது? உனக்காக தான் முக்கியமாகவே செஞ்சுருக்கேன். பிடிக்கும் பிடிக்காது. பீஸா சாப்பிடுறியா? பீஸா, வடப்பாவு, சமோசா அதெல்லாம் பிடிக்கும்.
ஆ, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. ஆ, சூப்பராக இருக்கும்.
விஷம். எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க. இந்தா மாதேஷ்ணா, எந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க. உனக்கு தான் அடுத்து. ஃபோனை தூர வச்சுட்டு வா சாப்பிட்றதுக்கு.
எனக்கு பிடிக்காது.
சாப்பிட்டு தான் ஆகணும். தமிழுன்னா எல்லாருக்காகவும் தான் பண்ணியிருக்கேன்.
நல்லாவே இருக்காது, பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது.
மூஞ்சி உடச்சுக்குவேன் பார்த்துக்கோ. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இது சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ அயன் வரும், அயன் உண்டு இதில். அப்புறம் ஏம்மா முட்டு வலிக்கு, கால் வலிக்கு, கொஞ்சம் தூரம் நடக்க முடியலை அப்படின்னு இருப்பா. பரத், இந்தா உனக்கு. இதில் எவ்வளோ ஹெல்தி இருக்குது தெரியுமா? முக்கியமாக டீ காஃபின்ற பேச்சே இனிமேல் இருக்கக்கூடாது என்கிட்ட. இதுதான் தருவேன் காலையிலையும் சாயங்காலமும். இது அவ்வளோ ஹெல்த்தியானது. உனக்கு என்ன தெரியும்? இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க அந்த காலத்தில், கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. கழுதை கழுதை பல்ல கட்ட வச்சுக்கிற நீ. இன்னும் கொஞ்சம் முளைச்சிருக்கணும், நல்லா இருந்திருக்கும்னா. லைட் லைட்டாக முளைச்சிருக்கு அப்படியே. அதனால் இது டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
இதை அவிக்க மாட்டாங்களோ?
அவிக்கலாம். இதை வேக வச்சு தேங்காய் பூ திருவி போட்டு நாட்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். அதை விட சுகர் பேஷண்ட் அவங்கெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா தாளித்து அதுலேயும் தேங்காய் பூ தேவைன்னா போட்டுக்கலாம். அப்படியும் சாப்பிட்லாம். பயறு வகைகளை எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை 8 மணி நேரம் ஊற வச்சு, ஒரு நாள் பகல் ஃபுல்லாக ஊற வச்சு, ஒரு நாள் இரவு, இன்றைக்கி பகல், இவ்வளோ நேரம் அது ஊறி இருக்குது. நேற்று நைட்டு 12 மணிக்கு கட்டி வச்சது இப்போ 6 மணிக்கு எடுத்துருக்கிறேன்.
12 மணி நேரம்.
இல்லை, 12 16 மணி நேரம் ஊறி இருக்கு. 16 மணி நேரத்துக்கும் மேலே இது ஊறி இவ்வளோ பெருசாக முளைச்சிருக்கு. இதில் தான் ப்ரோட்டீன்லாம் நிறைய இருக்குது. ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை கொடுக்கணும் முக்கியமாக குழந்தைங்களுக்கு. சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க. நல்லா இருக்குல்ல டேஸ்ட் உனக்கு?
ம்.
எந்திரிச்சு உட்காந்து பதில் சொல்கிறது. அவங்கள்ட்ட கேளு நல்லா இருக்கா இல்லையான்னு. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா தான் இருக்கு. டேஸ்ட்டு வாசனையும் சூப்பராக இருக்குல்ல?
ஆ, இந்த மாதிரி டெய்லி பண்ணுங்க.
இது நல்லது. இதை விட டீ, காஃபி இதெல்லாம் பாதிக்கு பாதி பைத்தியம், அது விஷம். இந்த வெளியில் வாங்கி சாப்பிட்ற பஜ்ஜி, வடை, பீஸா இதெல்லாம் விட இது ரொம்ப நல்ல விஷயம். ஒரு வேளை இதை கடிக்கிறதுக்கு பல்லு இல்லைன்னா இதையே நல்லா அரைச்சிட்டு தோசையாகவும் ஊற்றி சாப்பிட்லாம், கஞ்சி மாதிரி கரைச்சும் காய்ச்சியும் குடிக்கலாம். அது இன்னும் சூப்பராக இருக்கும். இது நல்லா ஊறிட்டுனால மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்குது. எதுக்கு இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க இதை? நீ அன்னைக்கு ஒரு வீடியோ இப்படி தான் அப்டேட் பண்ணிட்டு அடி வாங்க போகிற பார்த்துக்கோ. சாப்பிட உட்காந்து ஃபோனை தூர வச்சுட்டு.
பிம்பிள்ஸ்க்கு இது சொல்யூஷன் சொல்லு.
பிம்பிள்ஸ்க்கு சொல்யூஷன் அதான் அந்த வெளியில் உள்ள ஆயில் ஃபுட் எதுவும் சாப்பிடாம இருந்தாலே நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
வெளியில் உள்ள ஃபுட்டு முக்கியமாக, ஆயிலி ஃபுட்டு மட்டும் இல்லை, இந்த எல்லா ஃபுட்டுமே, இந்த சாக்லேட்டு, குர்குரே, வேஃபரு இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு.
சாக்லேட் வந்து க்ரீமில் தான் பண்ணுவாங்க, எண்ணெயில் பண்ண மாட்டாங்க.
எண்ணெயில் பண்ண மாட்டாங்களா? அப்போ அதில் சுகர் வரும், பரவாயில்லையா? இனிப்பாக தானே இருக்குது. அதெல்லாம் சாப்பிடக்கூடாது வெளியில் உள்ளதெல்லாம். அதுக்கு தான் இதெல்லாம் தரேன். மத்தியானம் பொரிகள்லையும் சீனியும் சாப்பிட்டோமா, அதுதான் ஆரோக்கியமான உணவு.
பொரிகள்ல சீனி சாப்பிட்டா ரத்தம் வரும்.
சரி டே, நீ ஃபோனை தூர வச்சுட்டு இதை சாப்பிடு. பரத், இந்த உனக்கும் எடுத்து வச்சிருக்கேன் ஒரு கிண்ணத்தில் வந்து எடுத்துக்கோ. அழகான இயற்கை காட்சி, பாரம்பரியமான கம்பு. நல்லா இருக்கா?
என்னது?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு. இந்தா.
போதும்.
எங்களுக்கெல்லாம் கிண்ணத்தில் கொடுத்துட்டு நீ மட்டும் தட்டில் வச்சு திங்கன்னா.
மிச்சம் பூரா எனக்கு தானே. என்ன இருக்குல்ல, தட்டு இருக்குல்ல, அதையும் வேஸ்ட்டாக இருக்கலாமே. எப்படினாலும் கர்ச்சிப்பை கசக்கி கழுவ தான் போகிறோம். அதிலே வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா கழுவிக்கிறதுன்னு நான் குழம்பு ஊற்றி அதை சாப்பிட்றேன். அப்படியே தானே மென்று எடுத்து எடுத்து சாப்பிட்றேன். சரி, நான் அவசரமாக சாப்பிடட்டும். நான் சமைச்சிக்கிட்டே இருக்கிறத நீ வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பியோ? ஆ
எடுப்பேன்.
நல்லா இல்லை, பயந்துட போகிறாங்க.
பயப்பட்டுவோம்.
ம்
பயந்தா என்னமோ சொல்லுவாங்களே, சொல்ல வாயில வரல.
ம்
கோஸ்ட்டு பத்தியா?
சரிம்மா, சீக்கிரம் சாப்பிடு, சமையல் ஆரம்பிப்போம், டைம் ஆகுதுவா. எனக்கு அந்த 5-6 பாத்திரத்தை கழுவி கொடுத்துருவா, சமையல் பண்ணுவோம் முடியா சீக்கிரம்.
என்னது, நான் பாத்திரம் கழுவணுமா?
ம் பின்ன
கால் கையெல்லாம் வலிக்குது.
வலிக்குதுல, இந்தா அதுக்கு தான் மருந்து கொடுத்துருக்கேன், சாப்பிடு. கால் கை வலியெல்லாம் சரியாயிரும்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
I don't like that.
ம் கம்பு எடுத்துகிட்டு வால, எடுத்துகிட்டு வாங்க அந்த கம்பை, சட்டாப்பை எடுத்துகிட்டு வா. வெப்பன்ஸை கையில் எடுக்க வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோ. வெறுப்பேற்றாத ஒழுங்கு மரியாதை சாப்பிட்ரு. தூக்கி தூர வை போனேன், தூர வச்சுட்டு சாப்பிடு.
சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது அது.
நீ இப்போ எப்படி சாப்பிட மாட்டேன்னு நானும் பார்க்கேன், பார்த்துக்கிடும். ஆ வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டான். போனை தூர வைக்கியா? இப்போ அடி வேணுமா உனக்கு? வை போனை தூர வை,
வலிக்கலை,
தூர வை.
இப்பவும் வலிக்கல.
இல்லை சப்பாத்தி கட்டையை எட்டு எட்டு சப்பாத்தி கட்டையை. போதும் பாப்பா, இந்த சாப்பிடு, சமையல் பண்ணுவோம் சீக்கிரமா. நிஜமாவே எடுத்துகிட்டு வந்துட்டான். சாப்பிடு.
நீ என்ன பிறவி நீ?
என்ன பிறவி?
பிள்ளையெல்லாம் இப்படி அடிக்க.
பிள்ளைகள் சொன்ன பேச்சை கேட்கலன்னா அடிக்காமல் கொஞ்சம் வச்சு எல்லாம். புடி பார்த்து பார்த்து உங்களுக்கு சத்தானதாக கொடுத்துருக்கோம்.
கொண்டா கொண்டா சாப்பிடுதேன்.
ஆஸ்பத்திரி வீடுமா அலைகிற எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயா பாவுண்டு சாப்பிடுதேன்.
நான் ஐயோ பாவம், நீ ஐயோ பாவம் தான் உனக்கு இதெல்லாம் தந்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கோ. இதெல்லாம் தரலன்னா என்னத்துக்கு ஆகும் யோசிப்பாரு. போதும், ஃபோனை தூக்கி மூடி தூர வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு வா. நல்லா. ம்.